ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Rasipuram த்தில் முதல் முறையாக வந்து கண்காட்சி போட்டிருக்காங்க. அது என்னென்னா அனிமல்ஸ் கண்காட்சிங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு குட்டீஸ்க்கு பிடிச்ச அனிமல்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒரு கிராஃபிக்ஸில் வந்து பண்ணியிருக்காங்க. மூவ்மெண்ட் ஆகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ மறக்காமல் போய் விசிட் பண்ணி பாருங்கள். டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 60 ருபீஸ் தான். உள்ளே போய் உங்களுக்கு வந்து அனிமல் கண்காட்சி, அது மட்டும் இல்லாமல் குட்டீஸ் வந்து விளையாடக்கூடிய எல்லா வகையான கேம்ஸ் இருக்குது. அதே மாதிரி லேடிஸ் வந்துட்டு லேடிஸ் யூஸ் பண்ணக்கூடிய அக்சசரிஸ் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ மறக்காமல் வந்துட்டு போய் விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குது. Thank you friends.